வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 13th November post market போட்டு பார்த்துடலாம். Market நல்லா தான் ஓப்பன் ஆகிட்டு நல்லா தான் நின்றுட்டு இருந்துச்சு மதியம் 1 மணி வரையுமே. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு வெர்டிக்கலான ஒரு செல்லிங் ப்ரெஷர். நான் ஆல்ரெடி மெனி டைம்ஸ் நான் வந்து சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கி புதுசாக சொல்ல கிடையாது, மெனி டைம்ஸ் சொல்லியிருக்கிறேன். இந்த வீக்லி எக்ஸ்பிரி Nifty ஆகட்டும் Sensex ஆகட்டும் மோஸ்ட் ஆஃப் the time வந்து Market வந்து டவுன் ஆகுது. ஒன்று ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது, இல்லை கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துடுது. ஓகேங்களா? ஆக மொத்தம் வந்து இந்த வீக்லி எக்ஸ்பிரியை பொறுத்தவரையும் புட் ஆப்ஷன் வாங்கினா ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சினாரியோ வந்து Market வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்த வரையுமே எல்லா பிளேயர்ஸுமே, அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆப்ஷன் பையராக இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேக்சிமம் ப்ராஃபிட்டு எந்த ஆப்ஷனில் வந்திருக்கும் அப்படின்னா புட் ஆப்ஷனில் தான் வந்திருக்கும். கால் ஆப்ஷனில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு ப்ராஃபிட் நீங்கள் வந்து செஞ்சுருக்க மாட்டீங்க. நீங்களே உங்களுடைய லெட்ஜரில் போய் பாருங்கள், நான் அதிகமாக எந்த இதில் வந்து ஆப்ஷனில் வந்து ப்ராஃபிட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு லெட்ஜர் போய் பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 95% எல்லாமே வந்து புட் ஆப்ஷனில் தான் வந்து அதிகமான ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. கால் ஆப்ஷனில் ப்ராஃபிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி most of the option buyers வந்து அதிகமாக வந்து லாஸ் பண்ணியிருக்கிறது எந்த ஆப்ஷனில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கால் ஆப்ஷனில் தான் அதிகமான லாஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு எழுதப்படாத விதி. அதாவது Market வந்து ஏறும்போது கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் மெல்ட் ஆகிட்டு இருக்கும், ஒரு பெரிய ஸ்பைக் வராது Market ஏறும்போது. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன ஆகும், வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படிங்கும்போது அதாவது இன்ட்ரென்சிக் வேல்யூவே இருக்காது. டிஸ்கவுண்ட்ல மெனி டைம்ஸ் வந்து கால் ஆப்ஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதே Market இறங்கும் போது வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும், புட் ஆப்ஷன் ப்ரீமியம் அதிகமாகும், புட் ஆப்ஷன் நல்ல ஒரு ஸ்பைக்கு கொடுக்கும். அதனால் நீங்கள் ஆப்ஷன் பையராக இருந்திருந்தீங்க அப்படின்னா அதிகமான ப்ராஃபிட் உங்களுக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்திருக்கும், அதிகமான லாஸு கால் ஆப்ஷனில் வந்திருக்கும். இல்லை நான் வந்து ஆப்ஷன் செல்லர் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அதிகமான லாஸ் உங்களுக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்திருக்கும், அதிகமான ப்ராஃபிட் வந்து கால் ஆப்ஷனில் வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஆப்ஷன் பையர்களுக்கு ஆப்ஷன் செல்லர்களுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட். ஓகேங்களா?
இன்றைக்கும் Market வந்து ஹையில் தான் இருந்துச்சு. பட் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகேங்களா? எதனால் செல்லிங் ப்ரெஷர்? நாளைக்கு வந்து பீகார் எலெக்ஷனுடைய கவுண்டிங் டே. நாளைக்கு எப்படி இருக்க போகுது, முக்கியமான ஈவெண்ட்ஸ் என்ன, யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, இப்போ ஃபர்தராக எப்படி இருக்க போகுது, ஸோ எல்லாத்தையும் பார்த்தாலும் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனல் Arjun Pangu Market இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டவ் வந்து 0.68%, Nasdaq index 0.42%, S&P 500 almost ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது யூஎஸ் கவர்மெண்ட் வந்து ஷட் டவுன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. 43 நாள் கண்டினியூஸ் லாங்கஸ்ட் ஷட் டவுன் வந்து எண்ட் ஆயிருக்குது. அப்படிங்கிறனால Market வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து ஷட் டவுன் வந்து முடிச்சுட்டு ரெஸ்யூம் பண்ணுறாங்க. Market டில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. யூஎஸ் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையும் அதாவது பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து இன்னைக்கு மார்னிங் தான் வந்து அந்த ஃபண்டிங் பில்லில் வந்து சைன் பண்ணிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் வந்து செனட்டில் வந்து பில் வந்து பாஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து பிரசிடென்ட் வந்து சைன் பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 43 நாள் கவர்மெண்ட் ஷட் டவுன் ஆனதுனால யூஎஸ் கவர்மெண்ட் வந்து எவ்வளோ வந்து கடன் வாங்குறாங்க அப்படின்னா 619 பில்லியன் US dollar வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 14 பில்லியன் US dollar. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து சில்வர் இந்த லாஸ்ட் 2 to 3 டேஸில் மட்டும் ஆல்மோஸ்ட் 10% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கோல்டு ஏறிட்டு இருக்குது. அதாவது கோல்டு வந்து லாஸ்ட் வீக் நான் சொல்லியிருந்தேன் ஒரு மேஜிக் ஃபிகர் என்ன டாலர் சொல்லியிருந்தேன். அதுக்கு மேலே போச்சுன்னா என்ன டாலர்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அதை பற்றி நான் வந்து டெக்னிக்கலாக நான் வந்து வியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி மார்னிங் ஏசியன் Market டை பொறுத்தவரையும் ஜாப்பனீஸ் நிக்கி 0.43% ஹையில் இருந்துச்சு. Hang Seng index 0.58% and Shanghai index 1.1% ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,850 ஓப்பன் ஆகிட்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதாவது 26,000 இன்றைக்கி வந்து பிரேக் பண்ணிச்சு Nifty ஸ்பாட்டு. 26,000 பிரேக் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு 130 வரையும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர் 25,850 எங்கே ஓப்பன் ஆச்சோ அங்கேயே வந்து நின்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓப்பன் ஆன இடத்துல இருந்து 150 பாயிண்ட் ஏறிட்டு அங்கேருந்து 150 பாயிண்ட் இறங்கிடுச்சு. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. 0.01% 84,480 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty வந்து 3 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. 25,879 வந்து செட்டில் ஆயிருக்குது. இந்த 3 பாயிண்ட்டு அப்பில் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக எவ்வளோ கலைபரம், 150 பாயிண்ட் ஏற்றிட்டு 150 பாயிண்ட் இறக்கி, டேங் சாமி. ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து 0.3% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty இன்றைக்கி வந்து ஆல் டைம் ஹை, அதாவது 58,615 ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிக்குது. பட் க்ளோஸ் ஆனது 58,400 நியர்லி வந்து க்ளோஸ் ஆயிருது. செக்டார் வைஸ் பொறுத்தவரையும் IT, media, PSU bank 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. மெட்டல், ஃபார்மா, ரியாலிட்டி 0.5% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Rupee 88.67இல் வந்து செட்டில் ஆயிருக்குது. இதுதான் போஸ்ட் Market ரிப்போர்ட். ஓகே, இப்போ முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாம்பே ஹைகோர்ட்டில் டியூஸ்டே அன்னைக்கு வந்து ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிக்கிறாங்க ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுக்கு. என்ன அப்படின்னா ஓஎன்ஜிசியிலேருந்து நேச்சுரல் கேஸை வந்து திருடி இருக்கிறீங்க அப்படின்ட்டு சிபிஐக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ஓகேங்களா, இது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதாவது அதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1.55 பில்லியன் US dollar. ஓகேங்களா, இது வந்து இப்போ இன்னைக்கு நேற்று நடந்தது கிடையாது. இது வந்து 2013-14 இருக்குது. அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து படித்து பார்த்தா 2013-14 ஓஎன்ஜிசிலேருந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் முகேஷ் அம்பானி இத்தனை பில்லியன் டாலருக்கு வந்து நேச்சுரல் கேஸ் வந்து திருடி இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து டாடா மோட்டார்ஸோடைய கமர்ஷியல் வெஹிக்கிள் அவங்களுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. நெட் லாஸ் வந்து 867 crore கொடுத்துருக்குறாங்க versus of 498 crore profit year on year. அதாவது இப்போ வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் அண்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள்னு ரெண்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனோட ரெண்டு ரிசல்ட்டும் வந்தால் தான் எது எப்படின்னு கிளீனாக சொல்ல முடியும். பட் இப்போ வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் கொடுத்துருக்குறாங்க, பேசஞ்சர் வெஹிக்கிள் எதுவும் கொடுக்க கிடையாது. ரெவென்யூ வந்து 6% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து நீங்கள் வந்து 330 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து ஆல்மோஸ்ட் 400 ருபீஸ் இருக்குது. அப்படிங்கும்போது ரெண்டு சேர்ந்து 720 730 ருபீஸ். ஓகேங்களா, பட் இந்த டாடா மோட்டார்ஸ் வந்து டிமெர்ஜருக்கு முன்னாடி க்ளோஸ் ஆனது 670 ருபீஸு. பேசஞ்சர் வெஹிக்கிளை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருந்தீங்க, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிளும் ஹோல்டு பண்ணுங்கள், பேசஞ்சர் வெஹிக்கிளும் ஹோல்டு பண்ணுங்கள். ஒரு வருஷமோ இல்லை ஒன்றரை வருஷத்துலேயோ இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் வந்து டாடா மோட்டார்ஸ் டிமெர்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்துச்சோ அந்த ரேட்டுக்கு வந்துடும். 650 or 700 ருபீஸுக்கு வந்துடும். அந்த ரேஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து ஃப்ரீயாக கொடுத்த மாதிரி வந்துடும். அதனால் இது வந்து லாங் டேர்ம் பீரியடுக்கு நீங்கள் வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கலாம். டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரையும் ரெண்டு ஷேருமே வந்து ஹோல்டு பண்ணணும், கமர்ஷியல் வெஹிக்கிள் பேசஞ்சர் வெஹிக்கிள் ரெண்டுமே வந்து ஹோல்டு பண்ணணும். அதுக்கடுத்து வந்து எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் அதனுடைய ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது எல்ஜி வந்து இப்போ லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு நெட் ப்ராஃபிட் வந்து 27% டவுனில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 389 crore கொடுத்துருக்குறாங்க. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது 536 crore same quarter last year. Revenue வந்து 1% ஹையாக கொடுத்துருக்குறாங்க. மார்ஜின் வந்து ரொம்பவும் குறைவாக கொடுத்துருக்குறாங்க. எபிட்டாவும் வந்து 27% குறைவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஓகேங்களா, ரைட்.
இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து 50 பாயிண்ட்ஸ் டவுனில் இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, முக்கியமான ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரைடே, அதாவது நாளைக்கு மார்னிங் 12 மணிக்கு WP Inflation வருது. இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது 0.13%, ப்ரீவியஸாக இருக்கிறது 0.13%, ஃபோர்காஸ்ட் வந்து -0.3%. ஓகேங்களா, இதுதான் இப்போ இருக்க முக்கியமான ஈவெண்ட்டு. யூஎஸ்ல வந்து நாளைக்கு வந்து Inflation வரப்போகுது. பட் அதை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறதா வந்து நியூஸ் ஒன்று வந்துருக்குது. அதாவது லாஸ்ட் மந்த் வந்து ஃபுல் மந்த் வந்து ஷட் டவுனில் இருந்ததுனால Inflation கொடுக்க தேவையில்லை, அதே மாதிரி ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டாவும் வந்து கொடுக்க தேவையில்லை அப்படின்னு ஒயிட் ஹவுஸ்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, ரைட். இப்போ நாளைக்கு பீகார் எலெக்ஷனுடைய கவுண்டிங் டே. மோஸ்ட்லி வந்து நம்ம Market ஓப்பன் ஆகிறதுக்குள்ளே நமக்கு அது என்னங்கிறது, லீடிங் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். எக்ஸிட் போலை பொறுத்த வரைக்கும் என்டிஏ தான் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லா மீடியாவுமே. இப்போ நாளைக்கு வந்து என்டிஏவை வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் Market இல் ஒரு பெரிய பிளாஸ்ட் ஆகும் அப்படின்லாம் எதிர்பார்க்காதீங்க. நாளைக்கு வந்து அதுக்கு வந்து எந்த ஒரு ரிஃப்ளெக்டரும் இருக்காது. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக பீகாரில் வந்து என்டிஏ வந்து ஃபுல் மெஜாரிட்டியில் வரல அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். பட் அதுவும் வந்து சிவியராக இருக்காது, ஒரு ஸ்லைட்லி ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து யூஸ்வலாகவே வந்து ஃப்ரைடே ஆனாவே போதும், சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி ஃப்ரைடே ஆனால் போதும் நம்ம Market கையில் பிடிக்க முடியாது, காரணமே இல்லாமல் இறங்கும். இன்னும் நாளைக்கு வந்து பீகார் எலெக்ஷனுடைய ரிசல்ட் இருக்குது. அப்படிங்கும்போது அது ஃபேவராக இல்லை அப்படின்னா ஏதாவது செல்லிங் ப்ரெஷர் வருது அப்படின்னா எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க, என்டிஏ அங்கே பீகாரில் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணலைங்க அதனால தாங்க இறங்கிடுச்சு அப்படிம்பாங்க. அதே என்டிஏ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி நம்ம Market ஏறல அப்படின்னா அந்த பேச்சை பற்றி எந்த ஒரு மீடியாவும் பேச மாட்டாங்க. ஓகேங்களா, அதுதான் லாஜிக்கு. எனக்கு அதே தான் லாஜிக் தான், மீடியாவுக்கு அதே லாஜிக் தான். இருந்தாலும் நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, எனிவே இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய லெவலில் நான் சேஞ்ச் பண்ண விரும்பல. 26,000லேருந்து 26,100 வரையும் ஸ்ட்ராங் க்ரூசியல் ரெசிஸ்டன்ஸு. இந்த 26,100க்கு மேலே எப்போ க்ளோஸ் ஆகுதோ அப்போ வந்து ஒரு அப் ட்ரெண்டு எதிர்பார்க்கலாம். பட் இப்போ நாம் இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்கிற ரேட்டும் சரி, இன்னைக்கு ஹை வந்திருக்கிற ரேட்டும் சரி, க்ரூசியல் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்கிறோம். ஓகேங்களா, இந்த பாஸ்ட்டு ஒரு 15-20 டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25,200 பிரேக் அவுட் ஆச்சு. அங்கேருந்து 26,100 இருந்துச்சு. 26,100லேருந்து 25,300 வந்துச்சு. 25,300லேருந்து இப்போ 26,000 வந்துருக்குது. ஓகேங்களா, அந்த வேவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வேவ்ஸை பொறுத்தவரையும் இப்போ ப்ரீவியஸாக வந்த ஹை அதனுடைய டாப்பை வந்து பிரேக் பண்ணிட்டு அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா நெக்ஸ்ட் வேவ் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த வேவ் ஸ்டார்ட் ஆகுமா அப்படிங்கிறது தான் இப்போ million dollar question. Million dollar கொஷின்லாம் ஒரே ஒரு கொஷின் தான். அது பிரேக் ஆகணும் அப்படின்னா அந்த கீ வந்து சின்ராசுக்கிட்டு இருக்குது. சின்ராஸை அந்த கீ கொடுத்தாரு அப்படின்னா ஏறிடும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது? கோல்டு யூஎஸ் டாலரில் என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்தோம். அதாவது கோல்டோடைய யூஎஸ் டாலர் அதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இதில் பாருங்கள், லாஸ்ட் டைம் நான் வந்து இது எப்போ நான் அந்த லைன் போட்டது அப்படின்னா, இது வந்து நான் எரேஸ் பண்ணவே இல்லை, அது அப்படியே இருக்குது. இது எப்போ நான் போட்டது அப்படின்னா ஆல்மோஸ்ட் நவம்பர் 6 and 7th நான் போட்டிருக்கிறேன். அப்போ என்ன சொல்லியிருக்கிறேன், இந்த பாக்ஸு அதாவது $4,050 டவுன் சைடு வந்து பார்க்கும்போது $3,900. ஸோ இந்த $3,900 கீழே வந்தால் $3,800 வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு வேளை வந்து இந்த $4,050 வந்து பிரேக் பண்ணிவிட்டு மேலே போச்சு அப்படின்னா $4,170 வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து $4,170 பிரேக் பண்ணிட்டு $4,230 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது வந்து பாருங்கள், இந்த லாஸ்ட்டு 1 2 3 4 5 இந்த 5 செஷனாகவே வந்து சாரி 6 7 செஷனாகவே வந்து ஹையர் ஹைஸ் ஹையர் லோஸ் இந்த ஃபார்மேஷனில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபார்மேஷனில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிக் பேரிஸ் கேண்டில் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பேரிஸ் கேண்டிலில் 50% ரீட்ரேஸ்மெண்ட் அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் ரெசிஸ்டன்ஸு 4,240, $4,240ங்கிறது இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸு. ஒருவேளை இங்கே ரிவர்ஸ் ஆகுது அப்படின்னா இது வரையும் வரலாம். இல்லை நான் இப்படியே தான் போவேன் அப்படின்னு மேலே ஏறிச்சு அப்படின்னா முன்ன இருந்த ஹையை வந்து பிரேக் பண்ணும், $4,375 வந்து பிரேக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து இப்போ வந்து ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு $120 வரையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது கோல்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம Nifty யை பார்த்துடலாம். Nifty யை பொறுத்தவரையும் நான் இதெல்லாம் எரேஸ் பண்ணிடுறேன். இது இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது 5 மினிட்ஸ் கேண்டில். இந்த 5 மினிட்ஸ் கேண்டிலில் இன்றைக்கி நான் போட்டிருந்த லைன் இதுதான். இன்றைக்கி இன்ட்ராடேவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் இன்றைக்கி மார்னிங் போட்டிருந்த லைனு. இந்த லைனை பொறுத்தவரையும் பாருங்கள், கரெக்டாக அந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன்லேருந்து திரும்பி இருக்குது. இப்போ இது வந்து 1 hour candle நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 26,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 26,100 கண்டிப்பாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸு, ஒரு பொசிஷனல் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லலாம். இன்ட்ராடே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 25,940. ஓகேங்களா? இப்போ வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,860. 25,860க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா 800 780 வரையும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது Nifty. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.